கேன்சர் செல்லாவே வந்து இது அழிக்கக்கூடிய சக்தி இந்த அத்திப்பழத்துக்கு மட்டும்தாங்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்குது. இதனால வந்து ஸ்கின் பிரச்சனை எதுவுமே வராது. ஸ்கின் அவ்வளோ க்ளோ வச்சுக்கும். நார்ச்சத்து நிறைய இருக்குது, வைட்டமின் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், இன்னும் இதர சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். சும்மா சும்மா பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க அடிக்கடிக்கு காய்ச்சல், கோல்டுன்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய், கேன்சர் அவங்க வந்தவங்க வந்து இது சாப்பிட்லாம். ஆல்ரெடி புற்றுநோய் வந்து சர்ஜரி பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த புற்றுநோய் செல் வளர விடாமல் தடுக்கும். இந்த பழத்துக்கு அவ்வளோ ஒரு ம மகத்துவமும் இருக்குது, மருத்துவமும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குண்டாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த அத்திப்பழம், ஃபிக் ஃப்ரூட். அப்புறம் சாப்பிட்டாங்கன்னா வச்சுக்க ஜீரணமே ஆகாமல் அப்படியே தவிப்பாங்க. அது அது குடிப்பாங்க ஜீரணம் ஆகிறதுக்கு. அதுக்கு வந்து இது சாப்பிட்டாங்கன்னா நல்லா ஜீரணமாகும். செரிமான பிரச்சனையை வந்து நல்லா சரி பண்ணும். எலும்புகளை வந்து வலுப்படுத்தும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா நல்லா ட்ரை பண்ணி தேனில் போட்டு ஒரு பழம் காலையில் கொடுத்தீங்கன்னா நல்லா எலும்பு வந்து இந்த போன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். கீழே விழுந்தா கூட அவ்வளோ சீக்கிரம் கிராக் ஆகாது, உடையாது. தூக்கம் இல்லாதவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா நல்லா நித்திரை தூக்கமே வரும். கொழுப்பு வந்து நல்லா குறைக்கும். ஃபேட்டாக இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்டாங்கன்னா ரெடியூஸ் ஆகலாம். மனநிலையை வந்து நல்லா ஒரு மேம்படுத்தும். ரத்த சர்க்கரையை வந்து ஒழுங்குபடுத்தும். அதாவது பிளட்டில் வந்து சுகர் வந்து இருக்குதுன்னா அது நல்லா சீராக பண்ணி கொடுக்கும். அப்புறம் இதயம் மற்றும் குடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வெறும் வயிற்றுல கூட நல்லா சாப்பிட்லாம். ட்ரை ஃப்ரூட்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து இதில் இருக்குது. மேக்ஸிமம் வந்து இது வந்து மரத்துலேருந்து பறிக்கிறதுன்றது வந்து கொஞ்சம் ரேரு. நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸாகவே வச்சுருப்பாங்க. அதாவது அதை வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து ப்ரெஸ் பண்ணி அதை நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு டொயினில் வந்து கட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது இது கிராம் கணக்கில் கொடுப்பாங்க. ஐம்பது கிராம், நூறு கிராம், ஒரு கிலோ, அது மாதிரி. கிலோ வந்து இது ரேட் அதிகம். அந்தளவுக்கு சத்தும் இருக்குது. ஆனால் கடையில் விற்கிறது வந்து ஹைப்ரிட். இது வந்து நாட்டு அத்தி பழம். மரத்தில் இது மாதிரி மேலே ஏறி பறித்து எங்கேயாவது கிடைச்சா யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நாட்டு அத்தின்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக தான் இருக்கும். கடையில் விற்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறது ஹைப்ரிடு. அதனால் பார்த்தீங்கன்னா எது கிடைச்சாலும் சாப்பிடுங்க. ரொம்ப.